பாவல வளையல் என்ன விலையுங்க, அது என்ன விலையுங்க, அங்கே பசுங்காப்பு கோண வளையல் என்ன விலையுங்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அவே ஆமா செய்தார் குறக்கொடியே வள்ளி மானே கைய நீட்டடி, அங்கே கைய நீட்டடி, உந்தன் குணத்துக்கேத்த நெறி வளையல சொல்லி போடுற.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அவே ஆமா செய்தார் அடித்து தூரத்துங்கடி பாங்கிகளே சேரி, அட பாங்கிகளே சேரி, இந்த பொல்லாத செட்டியாரும் புரளி பேசுறா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அபே செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, நீங்கள் எங்கே இருந்து இங்கே வந்தீர் கூறும் எப்பொழுது?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அங்கே ஆமா செய்தார் அழுக்கு வளையல் இருக்கும் செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, நாங்கள் அணிந்தவுடன் காசு தரோம் செட்டியாரையா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே ஆமா செய்தார் தாயாரின் பேரும் என்ன செட்டியாரையா, எங்கே செட்டியாரையா, உங்கள் தந்தையாரின் பேரும் என்ன கூறும் எப்பொழுது?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே ஆமா செய்தார் சிவகாமி அம்மையாராம் தாயாரின் பேரும், அங்கே தாயாரின் பேரும், அங்கே சிவசூப்ர செட்டியாராம் தந்தையாருமே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே ஆமா செய்தார் கூட போற பூமுண்டோ செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, உங்கள் கூட விளையாட ஒரு மைந்தன் உண்டல்லவோ?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே ஆமா செய்தார் கூட போற பூமுண்டு கண்ணே கண்மணியே, அங்கே கண்ணே கண்மணியே, அவரை குணமுள்ள கணபதியே என்றாலை பாதாம்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அடே ஆமா செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நான் நன்னா, தன்னே நானே நான் நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆமா. தந்தை.